வரக்கூடிய வரும்ல தேர்ந்தெடுத்துடலாம். அப்ப மூமின்கள் விட்டுட்டுங்கிறது என்ன அர்த்தம்னு கேட்டா, ஒண்ணு களத்துல மூமின் இருக்கணும், ரெண்டாவது மூமின் வர முடியணும். களத்துல இருந்தா மட்டும் பத்தாது, மூமினுக்கு வர முடிஞ்சாதான் மூமின் நீங்க தேர்ந்தெடுக்கணும். அப்ப மூமினை விட்டு விட்டு காவிரை தேர்ந்தெடுக்காதீர்கள் நல்லா சொல்ற காரணத்தினால காவிரி அறவே தேர்ந்தெடுக்காதீர்கள் என்ற வாசகத்தை நமக்கு நல்லா சொல்லல. அப்ப மூமினை விட்டுட்டு நீங்க காவிரி தேர்ந்தெடுக்க கூடாது என்ற வாசகத்துல இருந்து அது நம்ம செஞ்ச கொஞ்சம் நிர்பந்தத்தின் அடிப்படையில் செஞ்ச ஒரு காரியம், அது இந்த வசனம் இருக்கிறது.
அப்புறம் ஓடுங்கள், யுத்தம் செய்யுங்கள் அப்படிங்கிற மாதிரி சொன்னீங்க. அதிகமா கூறப்பட்டது எந்த ஆயத்து? ரெண்டாவது வந்து இப்ப ஹிஜ்ரத் செய்து போறதை பத்தி சொன்னீங்க. அது வந்து தப்லீக் ஜமாத் ஹிஜ்ரத் செஞ்சு போறாங்களா அந்த ஹிஜ்ரத்தா? அதுக்கு இதுக்கு வேறுபாடு இருக்குதா? இப்ப மெட்ராஸ்ல நம்மளுடைய நிலைமை என்ன, நம்ம எப்படி வாழணும், இது கொஞ்சம் விளக்கம்.
அதாவது அந்த ஜிஹாது செய்யுங்கிற வசனங்கள், பொறுமையா இருங்கிற வசனங்கள், ஹிஜ்ரத் செய்யுங்கிற வசனங்கள், இதுல அதிகமா கூறப்பட்டது எது அப்படிங்கிறது அவருடைய சகோதரருடைய ஃபர்ஸ்ட் கேள்வி. அதிகமா கூறப்பட்டது ஜிஹாது தான். ஆனால் அதிகமா கூறப்பட்டதை வைத்துக் கொண்டு ஒரு முடிவு நீங்க வரையலாது. அதிகமா விஷயம் கூறப்பட்டிருக்கணும், கடைசியா ஒரு சொல்ல மாத்திட்டா எல்லாம் முடிஞ்சு போயிடும். அதாவது ஒரு சட்டம் வந்து மாற்றப்பட்டிருக்குன்னு சொன்னா அது எத்தனை இடத்துல இடம் பெற்றிருக்குங்கிறத வைத்துக் கொண்டு ஒரு சட்ட புத்தகத்துல ஒரு விஷயம் ஒரு சட்டத்தை ரொம்ப இடத்துல எழுதிருக்கான்னு வைங்க, கடைசியா ஒரே ஒரு சொல்ல கொண்டு 9 மாத்தியாச்சுன்னு தான். அது ஒரு இடத்துல தான் இருக்கு. ஒரு இடத்துல இருக்கிற காரணத்தினால அது 9 என்னணுமா, அது முந்தி பிந்தி சூழ்நிலைங்க பார்க்கணுமா? அதான் முக்கியமான பாயிண்ட். அதிகமான இடங்கள்ல வந்து அதுதான் சொல்லப்பட்டிருக்கிறது, அதுதான் சொல்லி ஆகணும். ஆட்சி அமைஞ்ச பிறகு அதுக்கு பிறகு அவங்க கோழைத்தனமா இருந்தாங்கன்னா அந்த சமுதாயத்தை பாதுகாக்க இயலாது. அப்ப வந்து ஆர்வம் ஊட்டணும், ஆட்டிங்க வருங்கன்னு சொல்லணும், தயாரிக்க சொல்லணும். 10 வருஷத்துக்கு உங்களை வழிகாட்ட வேண்டி இருக்கிறது. 10 வருஷ காலமாக அது பல ஒவ்வொரு போர் வரும்போது அப்பப்ப ஞாபகப்படுத்த வேண்டியிருக்கும். 10 வருஷ காலம் மதீனாவுல இருந்த காலத்துல எப்பவெல்லாம் போர் வருமோ, எப்பவெல்லாம் போர் இருந்தவன இவங்களுக்கு பீதி ஏற்படுமோ அப்பவெல்லாம் ஆர்வம் ஊட்டக்கூடிய வகையில அந்த அப்படின்னு யுத்தம் நடக்குது. அந்த அகழ் போர் நடக்கும்போது ஸ்பெஷலா ஏற்கனவே யுத்தம் கடமையாக்கி இருக்குது. ஆர்வம் ஊட்டுறதுக்குன்னு பல வசனங்கள் மறுபடியும் அருளப்படுது. உகதுக்குன்னு தனியா அருளப்படுது. பதிலுக்கு அருளப்பட்ட பிறகும் கூட உஹது போர் வரும்போது மறுபடியும் ஞாபகப்படுத்த வேண்டியிருக்கிறது. அப்ப அந்த மாதிரி போர் எத்தனை பேர் சந்திக்கிறாங்களோ அத்தனை தடவையும் அது பற்றி ஞாபகப்படுத்த வேண்டியிருந்த காரணத்தினால அது பல முறை சொல்லப்பட்டிருக்குது. பல முறை சொன்னாலும் அது எந்த நேரத்தில் கடைபிடிக்கணும், எந்த சரத்துக்கு உட்பட்டு கடைபிடிக்கணும் நல்லா சொன்னாலும் அந்த சரத்தோட நீங்க செய்யணும். அதிகத்தை அதிகம் குறைவுங்கிற கணக்கை பேசக்கூடாது. 1000 இடத்துல இருக்கட்டுமே, 1000 இடத்துல ஒரு விஷயம் சொல்லப்பட்டிருந்தா கூட அதுக்காக வேண்டி அதனுடைய சரத்தை விட்டுட்டு போக முடியுமா? பல இடங்கள் அல்லாஹ் வந்து தொழுவ சொல்றான், அதிகமான இடத்துல தொழுவ சொல்றான். ஒரு இடத்துலனா ஒரு செஞ்சு தொழுவாங்கிறான். பல இடங்கள் தொழுவ சொல்றான் அல்லாஹ் வந்து ஒரு செஞ்சு தொழுவாங்கன்னு ஒரு இடத்துல சொல்றான். ஒரு இடத்துல ஒரு செஞ்சு தொழுவ சொல்லிருக்கு, நான் நிறைய இடத்துல ஒரு செய்ய சொல்ல முடியுமா? பல இடங்கள்ல போர் பத்தி சொல்றான், ஒரு இடத்துல சொல்றான் அதுக்கு பலன் ஒரு இருக்கணும்.
போற அல்லாஹ் சொல்றான், பல இடங்கள்ல போற சொல்லிட்டு என்ன செய்யறான், ஒரு இடத்துல எதிரி படத்துல பாதி இருக்கணுங்கிறான். ஒரு தடவை எனக்கு பாதி இருக்காது விட்டுருவோம்னு சொன்னா அப்ப ஒரு சேவை சொல்லுற மாதிரி உள்ளது. ஒரு சீர 33 தடவை சொல்லிவிட்டு ஒரே ஒரு தடவை வந்து தொழுகைக்கு போகும்போது ஒண்ணு செஞ்சுக்கிறீங்கிறான். வேற இடங்கள்ல சொல்லும் போதெல்லாம் ஒண்ணை பத்தி பேசவே இல்லை. அசிமுசலா தொழுகை நிலைநாட்டுங்க, தொழுகை நிலைநாட்டுங்க நல்லா சொல்றான். அப்ப நிறைய இடத்தில் தொழுகை நிலைநாட்டுங்கள் சொல்லப்படுது. ஒரே ஒரு இடத்துல தான் தொழுகையோட சேர்த்து ஒழு சொல்ல இதா குந்து மிலசலாத்து அஞ்சாவது மாயிதாவுல அல்லாஹ் சொல்றான் ஒழு செஞ்சு தொழுவுங்க. அப்ப ஒழு செஞ்சு தொழுவுங்க ஒரே இடத்துல இருந்தாலும் அது 33 சேர்க்கணுமா செய்யக்கூடாதா? 33 இடத்துல அக்கிமுசலா வந்தாலும் நீங்க அந்த சரத்து அங்க சேரணும். ஒவ்வொரு தொழுகைக்கும் ஒவ்வொரு சந்தர்ப்பத்துக்கும் அந்த சரத்து இருந்தாதான் தொழுகை செல்லும். அதே மாதிரி பல இடங்கள் அல்லாஹ் வந்து ஜிஹாத சொன்னாலும் அதனுடைய சரத்து ஒரு இடத்துல இருக்குமேயானால் அந்த சரத்து என்ன? ஆட்சி அவசியம் என்ற சரத்து 3 இடத்துல இருக்கிறது. படைபலம் இவ்வளவு இருக்கணும் என்ற சரத்து ஒரு இடத்துல இருக்கிறது. ஜிசியா வாங்கணும் என்ற சரத்து ஒரு இடத்துல இருக்கிறது. நஷ்டஈடு பெற்றுக் கொள்ளணுங்கிற கருத்து வந்து ஒரு இடத்துல இருக்குது. அவர்கள் வந்து அவர்கள் மீது நம்முடைய ஆட்சியை அமல்படுத்தணும் என்ற கருத்து ஒரு இடத்துல இருக்கிறது. அப்ப இப்படி ஒவ்வொரு இடத்துல சரத்து இருக்கிற காரணத்தினால நாங்க சரத்தே இல்லாம நிபந்தனை இல்லாம அந்த சட்டத்தை மட்டும் நாங்க ஏற்றுக்கிறோம்னு சொல்றது வந்து சரியான பார்வை இல்லை. அப்படி என்ன நம்ம வரக்கூடாது. எத்தனை இடத்துல வந்திருக்கு என்பது வந்து அது ஒரு அறிவுபூர்வமான முறையில் நம்ம வரக்கூடாது. மார்க் அடிப்படையில் தப்பு கருத்து. ரெண்டாவது என்ன கேட்டீங்க, ஹிஜ்ரத். இப்ப தப்லீக் ஜமாஅத்துல போறாங்க பாருங்களேன், அதை ஹிஜ்ரத்னு சொல்லலாமான்னு. நீங்க ஹிஜ்ரத் சொல்லலாமான்னு இருக்கிற அவங்க ஜிஹாதுன்னு சொல்லிட்டு இருக்காங்க. அவங்க ஹிஜ்ரத்னு சொல்ல காணாம். அவங்க என்ன செய்யறாங்க, ஜிஹாதுக்கு வரக்கூடிய ஆயத்து Hadhees எல்லாம் போட்டுக்கிட்டு அல்லாஹ்வுடைய பாதையில் சிறு நேரம் செலவழிப்பது உலகத்தை விட சிறந்ததுன்னு சொல்லி அந்த ஜிஹாதுக்கு வரக்கூடிய ஆயத்து அல்லாஹ்வின் பாதையிலே போய் கொண்டிருக்கும் பொழுது யார் கொல்லப்படுகிறாரோ அவருக்கு இவ்வளவு தர்கா இருக்கு, முள்ளு குத்துனா நன்மை இருக்கு, கல்லு குத்துனா நன்மை இருக்குன்னா வரும். அந்த மாதிரியான சான்றுகளை கூட கொண்டு வந்து வச்சுக்கிட்டு இவங்க தங்களுக்கு உரியதுன்னு என்ன செய்யறாங்க, ஆக்குறாங்க. அவங்க ஜிஹாதுன்னு சொல்லிட்டு இருக்காங்க, ஹிஜ்ரத்து கூட சொல்லல. அது ஹிஜ்ரத்தும் இல்லை ஜிஹாதும் இல்லை. கண்டிப்பா அவர் ஒவ்வொருவரும் தாங்க இப்ப நம்ம தமுக போராட்டம் பண்றோம், இதுக்கு போய் ஜிஹாது முத்திர ஊத்த இயலுமா? இதை போய் ஹிஜ்ரத்துன்னு சொல்ல முடியும்? மார்க்கத்துல உள்ள ஒரு அர்த்தம் இருக்கும் பொழுது நம்முடைய செயல்பாடுகளை எல்லாம் அதை கொண்டு சேர்த்துக்கிட கூடாது. இது நேற்று உண்டான இந்த மெத்தட் நேற்று உண்டாயிருக்கு, பப்ளிக்ல உண்டான இந்த மெத்தடு ஒரு 50 வருஷத்துக்கு முன்னாடி உண்டாகி இருக்கிறாங்க. அப்ப 50 வருஷத்துக்கு முன்னாடி ஒரு காரியத்தை உண்டாக்கி வச்சுட்டு இதைத்தான் அல்லாஹ் சொல்றாங்கன்னா அது தப்பு. இது அதனால அது ஹிஜ்ரத்து. ஹிஜ்ரத்துக்கு முன்னும் தெரிஞ்சுக்கிறங்க. ஹிஜ்ரத்துன்னா என்ன அர்த்தம்னு கேட்டா அந்த ஊருக்கு ரிட்டர்ன் ஆகக்கூடாது, அதான் ஹிஜ்ரத். அதாவது வெற்றி கிடைச்ச பிறகு ரிட்டர்ன் ஆகக்கூடாது, அதான் ஹிஜ்ரத். மக்காவை அல்லாவுக்காக வெறுத்து போனாங்க பாருங்க, வெறுத்து போயிட்டாங்கல்ல. வெறுத்து போன உடனே மதீனாவுல மக்காவை திருப்பி கைப்பற்றிக்கிட்டாங்க. கைப்பற்ற பிறகு யாராவது வந்தாங்கன்னு வைங்க, அந்த அவுட், ஹிஜ்ரத் அவுட். நீ அல்லாவுக்கு வெறுக்கலையே பண்ண வந்து சந்தர்ப்பத்துக்கு காத்துக்கிட்டு இருக்கிற அல்லாவுக்காக வீடு வாசலை வெறுத்துட்டு போனா ஊர் பக்கம் வரவே கூடாது. இது ஹஜ்ஜுக்காக வரலாம், விசிட் பண்ணலாம், அங்க தங்குறதுக்கு வரக்கூடாது என்பது இஸ்லாமிய சட்டம். இதுக்கு என்ன ஆதாரம்னு கேட்டா, சாது ரலியல்லாஹு அவர்கள் அவங்க ஒரு பெரிய முஹாஜிர் ஹிஜ்ரத் செய்தவர்கள் ஒரு ஆள். அப்ப அவங்களுக்கு வந்து மக்காவுக்கு வந்திருந்த நேரத்துல, ஹஜ்ஜுக்கு வந்திருந்த நேரத்துல நோய்வாய்ப்பட்டுறாங்க. மக்காவை வச்சு நோய்வாய்ப்படுறாங்க. நோய்வாய்ப்பட்டவங்க என்ன செய்யறாருன்னு கேட்டா, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பார்க்க போறாங்க. அவரை நோய்வாய்ப்பட்டிருக்காருன்னு பார்க்க போறாங்க. அப்ப அந்த சாது சொல்றாரு, அல்லாஹ்வுடைய தூதரே, எனக்கு நிறைய சொத்து அல்லாஹ் தந்திருக்கிறான், ஆனா எல்லாம் பொம்பளை பிள்ளைங்களா இருக்குது, அதுவும் கட்டி கொடுத்து நல்லா இருக்குது, அது சொத்து தேவையில்லை, என் சொத்துக்களை எல்லாம் அல்லாவுக்காக நான் வந்து தர்மம் செஞ்சுட்டு போலான்னு இருக்கிறேன். அதாவது மரணப்படுக்கையில அவர் இருக்கிறார். அப்ப அப்படி போலான்னு இருக்கிறேன்னு கேட்கிறாரு. அப்ப நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, அப்படி செய்யக்கூடாது அப்படிங்கிறாங்க. அப்ப நான் ஒரு பாதி சொத்தையாக அப்படி நான் செஞ்சுட்டு போறேன், தர்மம் செஞ்சுட்டு போறேன், பாதி சொத்து பொம்பளை பிள்ளைகள் போகட்டும் அப்படிங்கிறாரு. அப்போ நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வேணாங்கிறாங்க. அதுக்கப்புறம் என்ன பண்றாருன்னு கேட்டா, அப்ப நான் 3ல 1 1 தேர்வு நான் வந்து இது மாதிரி பண்ணிட்டு போறேன் அப்படிங்கிறாரு. அப்ப நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, அது சுலுசு, ஒரு சுலுசு கசீர், 3ல 1 வேண்டாம் தர்மம் செய்ய, அது கூட அதிகம் தான். 3ல 1 செய்யறது கூட அதிகம். சொத்துல 3ல ஒரு பங்க தர்மம் வந்து போகக்கூடாது, சொந்தக்காரன் தான் கொடுத்துட்டு போகணும், வாரிசுக்கு தான் கொடுத்துட்டு போகணும். அப்ப நீ மாதிரி தர்மம் செஞ்சுட்டு போயிட்டேன்னா சரியா வராது, 3ல 1 குறைவா தான் இருக்கணும், அது கூட அதிகம் அப்படின்னு சொல்லிடுறாங்க. சொன்ன உடனே அவர் என்ன செய்யறாருன்னு கேட்டா, அவர் பயப்படுறாரு, நம்ம ஹிஜ்ரத் பண்ணி வந்துட்டோமே, வந்துட்டு இந்த ஊர்ல மூத்தாயிடக்கூடாது, மூத்தான ஹிஜ்ரத்துடைய பயன் அழிஞ்சிருமோ பயப்படுறாரு அவர். அதாவது வந்த இடத்துல நோய்வாய்ப்படுறாரு மக்காவுல, மக்காவுல நோய்வாய்ப்பட்டு தங்குறதுக்கு அவர் வரல, வந்த இடத்துல நம்ம மூத்தாயிட்டோம்னு சொன்னா அப்ப நம்ம என்ன ஆகுமோ தெரியும், ஹிஜ்ரத்துடைய நன்மை போயிடுமே கவலைப்படுறாரு. அப்ப நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருக்கு விளங்குற மாதிரி துவா செய்யறாங்க. என்ன சொல்றாங்க? அல்லாஹ் மம்லி அஸ்ஹாபி ஹிஜ்ரத்தஹும், யா அல்லாஹ் என்னுடைய தோழர்களுக்கு அந்த ஹிஜ்ரத்தினுடைய பயனை கிடைக்க செய்வாயாக அப்படின்னு சொல்லி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருக்காக துவா செய்யறாங்க. அப்ப வந்த இடத்துல நோய்வாய்ப்பட்டு நம்ம மூத்தா போனா கூட ஹிஜ்ரத் நம்ம செய்யல ஆயிரம் பயப்படுறாங்க சஹாபாக்கள். அந்த பயத்தை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அங்கீகரிக்கிறாங்கன்னு சொன்னா, 40 நாள் போய் திரும்ப ஊருக்கு வந்தா ஹிஜ்ரத் ஆகுது. அதாவது அந்த இடத்துல மௌத்தா வரவே கூடாதுன்னு அப்படின்னு எதிர்பார்த்திருக்கிறாங்க. இப்ப நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வந்து மக்கா வெற்றிக்கு வந்தாங்களே, சொந்த ஊருன்னு சொல்லி 4 காத்து சொல்றாங்க, 2 காத்து சொல்றாங்களா? அது வெளியூர்ந்தாங்க. பிறந்த ஊரா இருந்தாலும் என் ஊர் மதீனா தான், மக்காவு பிறந்த ஊர்ல போய் வெளியூர்ல போனா தொழுவாங்களே, அந்த மாதிரி சபருடைய ரக்காத் 2 தான் தொழுவாங்க. மக்கள் லோகர்ல 2 தான் தொழுவாங்க, அசர் 2 தான் தொழுவாங்க. அவங்க உள்ளூர் வாசி தானே, நான் அந்த ஊர்காரன் தானே அப்படின்னு சொல்லி அவங்க நினைக்கல. ஆட்சி அதிகாரமா வந்து நீங்க சொத்து அவங்களோட ப்ராப்பர்ட்டி எல்லாம் கூட உங்களுக்கு கிடைச்சி போயிடும். அப்படிப்பட்ட நேரத்திலையும் கூட நான் இங்க பிறந்தேன், இங்க சொத்துக்கெல்லாம் எனக்கு கிடைச்சி போச்சு, நான் இந்த ஊர்க்காரன் ஆகிட்டேன் அப்படின்னு சொல்லி செஞ்சாங்களா? செய்யல. இன்னும் சொல்ல போனா மக்கா எவ்வளவு புனிதமான நகரம், தலைமை இடத்தை அங்க மாற்றிருக்கலாமே. மதீனா கிடைக்காம தானே மதீனாவுக்கு போனாங்க. மதீனா வந்து மக்காவோட சிறந்த இடமா? கண்டிப்பா கிடையாது. அல்லாஹ்வுடைய அந்த ஆலயம் இருக்கிற இடத்தை விட ஒப்பிட்டு பார்த்தோம்னு சொன்னா மதீனா கிட்ட கூட நிக்காது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த நன்மையை சொல்லும் பொழுது ஹரமுடைய அளவுக்கு அது கிடைக்காதுட்டாங்க, கீழே கிடைக்கும்ட்டாங்க. அந்த அளவுக்கு உள்ளதுதான். அப்ப நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன பண்ணிருக்கலாம், இங்கே இருந்தா எவ்வளவு தொழுகலாம், ஒரு ரக்காத்துக்கு ஒரு லட்சம் நன்மை கிடைக்கும் போது நம்ம இங்கே இருந்துருவோம்னு சொல்லிட்டு தலைநகரத்தை மாத்தினாங்களா? மாத்தினா ஹிஜ்ரத் அடிபட்டு போயிடும். மாத்திருந்தாங்கன்னு சொன்னா ஹிஜ்ரத் செஞ்சு அர்த்தம் இல்லாம போயிடும். அதனால ஹிஜ்ரத்துங்கிறது வந்து